ஒரு முக்கியமான செய்தி, உலகநாதன் ஒரு ஜோசியர் தமிழ்நாட்டில், அவர் பயங்கரமான ஜோசியர். ஏஆர் ரஹ்மான் திலீப் குமார்னு பேர் வச்சுருந்தார். இந்த உலகநாதன் ஜோசியர் போய் தான் அவர்கிட்ட என்ன சொன்னார், திலீப் குமாருங்கிற பேரை மாற்றுங்க, ஏஆர் ரஹ்மான்னு வைங்க, நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்க. இவர் பேச்சை கேட்டு தான் ஏஆர் ரஹ்மான் மாறி பெரிய ஆளாக ஆகிட்டார். அதிலிருந்து ஒரு உலகநாதன்னா எல்லாம் பயப்படுவாங்க, கரெக்டாக சொல்லுவார். ஏஆர் ரஹ்மான் பார்த்ததில் தப்பு இல்லை. ஏன்னா இஸ்லாமியர்கள் நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறதுங்கிறாங்க, அது தப்பு இல்லை. ஏன்னா ஜோதிடம்ங்கிறது ஒரு கலை, ஒரு விஞ்ஞானம். அது இந்து மதத்தில் தான் இருக்குன்னு இல்லை. எத்தனையோ இஸ்லாமியர்கள், தமிழ் உணர்வு உள்ளவர்கள், தமிழர்கள், இஸ்லாமியர்கள், அவங்கெல்லாம் பார்ப்பாங்க. அதை நம்ம தப்புன்னு சொல்லலை. ஆனால் உலகநாதன் இதை பற்றியெல்லாம் சொல்லிட்டு ஒரு கதையை சொல்லிட்டார். முக்கியமான ரகசியத்தை முந்தா நாள் சொல்லியிருக்கார். கருணாநிதிக்கு நான் ஜோசியம் பார்த்துருக்கேன்.
கட்டாயமா கலைஞருக்கு நான் பார்த்தேன்.
அது எந் அது எந்த வருஷம் சார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பிப்ரவரி ரெண்டு மூணு தேதி அவங்க வீட்லயே அவருடைய மாடியில ஒரு ரைட் சைடில் மகாபாரத போர் ரதத்துல கிருஷ்ணன் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிற அர்ஜுனனுக்கு அறிவுரை பாகவதம் சொல்றாரு.
எப்ப அவங்க வீட்லயே போய்? ஆமா, ஆமா, ஆமா.
அர்ஜுனன் கூட கிருஷ்ணன் பேசிக்கிட்டு இருக்கிற அந்த தேர் அவர் வலது கை பக்கமே இருக்கும்.
ஆமா. பாரத போர். ஆ.
பாரத போர் அங்கேயே அவர் இப்படி பார்த்தா உட்கார்ந்துருப்பார். வடக்கு வாச வீடு இப்படி பார்த்தா உட்காந்து.
கருணாநிதியா பகுத்தறிவாதியாச்சப்பா, அவர் எப்படி ஜோசியம் பார்ப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. பகுத்தறிவியாவது மண்ணாங்கட்டியாவது, அவர் மாதிரி ஜோசியம் பார்க்குற ஆள் யாரும் கிடையாது. அப்போ வெளியில நான் அப்படி பேசுவாரப்பா, மஞ்சள் மஞ்சள் துண்டு போடும்போது நம்ம எங்களுக்கு சந்தேகம்தான். இருந்தாலும் ஜோசியமாக பார்த்தார், ஜோசியமும் பார்த்தார், கைரேகை ஜோசியமும் பார்த்தாருங்கிறார். எப்படின்னா கோபாலபுரத்தில் முதல் மாடிக்கு என்னை கூட்டிகிட்டு போனாருங்கிறார். கோபாலபுரத்துக்கு முதல் மாடிக்கு என்னை கூட்டிகிட்டு போனார். போய் ஜாதகத்தை கொடுத்தாரு. அவர் கடகலக்கணம், சனி உச்சம், அதனால் நான் சொல்லிட்டேன் சனி உங்களுக்கு உச்சம், அதனால் கடக லக்னம், நீங்கள் நீங்கள் நாட்டை ஆள்வீர்கள், ரொம்ப நாளைக்கு உங்களை அசைக்க முடியாது, உங்களுக்கு ஆயுளும் பலமாக இருக்கும். ஏன்னா சனி உச்சமாக இருந்தால் ஆயுள் வந்து ரொம்ப பலமாக இருக்கும். ஆயுள்காரகன் சனி ரொம்ப பலமாக இருக்கும், அதையும் சொல்லியிருக்கார். அதே மாதிரி எல்லாத்தையும் இது பண்ணிட்டு கருணாநிதி சொன்னாராம், கதவெல்லாம் அடைச்சிரு, ஜன்னல் அடைச்சிரு அப்படின்ட்டு என் கையில் பாருன்னு கையை காமிச்சிருக்கார். அவர் சொல்கிறார், அவருக்கு விதிரேகை கீழே மணிக்கட்டிலிருந்து ஆரம்பித்து அது நடுவிரலை வந்து தொடும். நடுவிரல் வந்து எதை சொல்ல வந்து எதை என்ன என் நடுவிரல் எதை குறிக்கக்கூடியது தெரியுமா? சனியை குறிக்கக்கூடியது. உங்கள் நடுவிரல் ஒவ்வொரு விரலும் ஒவ்வொரு கிரகத்துக்கு அதிபதி. இப்போ இந்த சுட்டு விரல் இருக்க இது வந்து குரு, இந்த நடுவிரல் வந்து சனி, அவருக்கு சனி உச்சம். இந்த ரேகை இங்கிருந்து ஆரம்பித்து அங்கே போய் தொட்டுரு அவர். அதனால தான் அவர் இவ்வளோ பெரிய பதவியில் இருந்தார் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னோன்னே, அதுக்கப்புறம் இது வந்து சூரிய விரல், இதுதான் ஐஸ்வர்ய விரல். அந்த ஐஸ்வர்யத்தில் அவருக்கு அப்படியே பவளம் மாதிரி ஒன்று இருக்குமா அந்த ஜோசியர் சொல்கிறார். அதனால் அவர் கையை பார்த்தா பவளம் வந்து பவளம் வந்து வந்து போட்டிருக்காராம் அந்த சூரிய விரலில். ஏன்னா அவருக்கு செவ்வாயும் நல்லா இருந்தது. அவர் ஜோசியத்தை நம்பி பவளம் போட்டதெல்லாம் போட்டிருந்தார் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுக்கும் ஒரு இதை சொல்லலாம். ஒரு விஷயம் வெளியில் என்ன வந்தது? சீ சீ சீர்திருத்தவாதிகள், பகுத்தறிவாதிகள் கைரேகை பார்த்துருக்காங்க, இதுவும் பார்த்துருக்காங்க, இது ஜோசியம். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு என்ன சொன்னார், என் ஒய்ஃபு ஜாதகத்தையும் பாருங்கன்ட்டு மனைவி ஜாதகத்தையும் கொண்டு வந்துட்டாராம் தயாளம்மாள். அதை ஜோசியர் பார்த்துட்டு இந்த அம்மாவை சாதாரணமான ஆள் கட்டினாலே அவன் ராஜாவாயிடுவான். அது உண்மை. ராஜாக்கள் என்ன பண்ணுவாங்க அந்த காலத்தில், சில பெண்கள் ஜோசியத்தை பார்ப்பாங்க. நல்ல ஜாதகம் இருந்தால் இந்த பெண் மகாராணியாக வாழ்வாள்னா அதை போய் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அந்த மகாராணியோட யோகம் இவங்களுக்கு அடிக்கும். இதெல்லாம் ராஜாக்கள் பண்ணுவாங்க. இது ஒரு ஜோதத்தை ஜாதகத்தை பார்த்து அப்போ ராஜா இவங்க தயாளம்மால கல்யாணம் பண்ணும்போது ஜாதகத்தை பார்த்து பண்ணாரா என்னன்னு தெரியாத ரகசியம். அப்போ ஆரம்பத்திலேருந்தே இந்த கூட்டம் ஜாதகம் ஜோசியம் கைரேகைன்னு பார்த்துட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கு. பகுத்தறிவாதி சீர்திருத்தவாதின்னு அந்த ஈவேரா இந்த வேலை பண்ணாரான்னு தெரியல. எல்லா திமுக காரங்களும் இதை பண்ணியிருக்காங்கங்கிறத அவருக்கு ரொம்ப கரெக்டாக ஜோசியர் சொன்னார். ஸோ இதிலேருந்து தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, இவரெல்லாம் பகுத்தறிவு வேடம் போட்டவங்க தான், இவர்கள் பகுத்தறிவாதிகள் இல்லை. இந்து மதத்தின் அத்தனை நம்பிக்கையிலும் இவர்களுக்கும் நம்பிக்கை இருந்திருக்கிறது. வெளியில் வந்துக்கிட்டு ஜாமியை செருப்பால் அடிக்கிறேன்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.